மனித இனமே, நீங்கள் தண்ணீர் குடிக்க நான் வேண்டும், நீங்கள் உணவு உண்ண நான் வேண்டும், உங்கள் மனைவியுடன் கட்டிப்புரள நான் வேண்டும், உங்கள் குழந்தைகளை பெற்றெடுக்க நான் வேண்டும், உலகத்தை சுற்றி பார்க்க நான் வேண்டும், உங்கள் உறவுகளை சந்தோஷப்படுத்த நான் வேண்டும், பெண் சுகத்தை விலைக்கு வாங்க நான் வேண்டும், நீங்கள் அரசியல்வாதியாக நான் வேண்டும், உங்கள் பிறப்பு முதல் இறப்பு வரை, உங்கள் செருப்பு முதல் பருப்பு வரை, காதல் முதல் காமம் வரை, படிப்பு முதல் பட்டம் வரை அனைத்திற்கும் நான் வேண்டும். நான் இல்லாமல் இந்த உலகத்தில் எந்த அணுக்களும் அசைவதில்லை. ஏ மனித இனமே, என்னை தெரிகிறதா? இந்த பூமியை இயக்கிக் கொண்டிருக்கும் சர்வசக்தி கடவுள் என்று நினைக்கிறாய். இல்லை இல்லை, நான் தான் அது என்று என்னை நீங்கள் படைத்தீர்களோ அந்த நொடியிலிருந்து மனித இனமே எனக்கு அடிமையாகிவிட்டது. இதில் ஒரு வியப்பு என்னவென்றால், காடு மலை எனக்கு அடிமை இல்லை, கடல் மேகம் எனக்கு அடிமை இல்லை, ஏன் ஐந்தறிவு படைத்த மிருகங்கள் கூட எனக்கு அடிமை இல்லை. ஆனால் ஆறறிவு படைத்த மனித இனம் மட்டுமே எனக்கு அடிமை என்பதை நினைக்கும் போது மிகவும் வியப்புதான். நீங்கள் எல்லாம் எப்படி எனக்கு அடிமையாக மாறினீர்கள் என்று சற்று சிந்தித்து பாருங்கள். நீங்கள் சிந்திக்க 5 நிமிடம் தருகிறேன். கண்களை மூடி அமைதியாக இருந்து சிந்தித்து பாருங்கள். மனித இனமே, நான் தலைவன், நான் அரசியல்வாதி, நான் பாரத பிரதமர், நான் முதலமைச்சர், நான் நடிகன், நான் உயர்ந்த ஜாதி, நான் தாழ்ந்த ஜாதி, நான் பணக்காரன் என்றெல்லாம் நீங்கள் பெருமை பீத்திக் கொள்கிறீர்கள். ஆனால் அப்படி ஒன்றும் இல்லை. நீங்கள் எல்லாம் என் காலடியில் விழுந்து கிடக்கும் அடிமைகள். பிறகு எதற்கு இந்த வெட்டி கௌரவம் இந்த மானம் கெட்ட மனித இனத்திற்கு? நான் இல்லாமல் உங்களால் இந்த பூமியில் சராசரியாக வாழ முடியாது என்ற நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறீர்கள் என்பதை உணர்ந்து என்னை கடவுளாக ஏற்றுக்கொள்ளுங்கள். ஆறறிவு பெற்றும் என்னிடம் மண்டியிட்டு கிடக்கும் மடையர்களே, இனிமேல் மனித இனத்திற்கு நான் தான் கடவுள், நான் மட்டுமே கடவுள். ஐந்தறிவு படைத்த மிருகங்கள் தான் தன் இனத்தோடு இனம் சண்டையிட்டு சாகும். ஆனால் எனக்காக மனித இனமே மனித இனத்தை கொன்று குவிக்கும் அவல நிலை இந்த பூமியில் நடக்கிறது. இப்போது மனிதர்கள் யாவும் தனக்காக தன் உறவுகளுக்காகவும் முழுமையாக சந்தோஷமாக வாழ்வதில்லை. என்னை சம்பாதிக்க வேண்டும், என் இனத்தை வீட்டிற்கு நடுவில் குவிக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தில் வாழ துவங்கிவிட்டீர்கள். இப்படியே போனால் மனித இனம் பணம் தின்னும் கழுகுகளாய் மாறிவிடுவீர்கள். என் மீது பற்றுதல் இருக்கலாம், அதற்காக கண்மூடித்தனமாக மோகம் வைக்காதீர்கள் மனித இனமே. உங்களை நினைத்து நான் மிகவும் வருத்தப்படுகிறேன். அதே நேரத்தில் உங்கள் மீது கோபம் கொள்கிறேன். நான் இல்லாமல் உங்களால் ஒரு நாள் சந்தோஷமாக வாழ்ந்துவிட முடியுமா? முயற்சி செய்யுங்கள், கண்டிப்பாக உங்களால் அது முடியவே முடியாது. நான் உங்களை கண்டபடி திட்டிவிட்டேன் என்று கோபம் கொள்ளாதீர்கள். நான் சொல்வதை புரிந்து கொண்டு வாழ பழகிக் கொள்ளுங்கள். நீங்கள் எல்லாம் என் மீது கொண்ட மோகத்தால் இந்த பூமியை சுடுகாடாய் மாறிக்கொண்டு வருகிறது. என் உதவி இல்லாமல் உங்களால் பச்சை தண்ணீரை கூட குடிக்க முடியவில்லை. முன்பு மனித இனம் அன்பு, உறவு, பாசம், குடும்பம் என்ற நோக்கத்தில் ஓடிக்கொண்டிருந்தது. இப்போது பணம், பதவி, பகை, காதல், காமம் என்பதை நோக்கமாக ஓடிக்கொண்டிருக்கிறீர்கள். மனிதன் மிருகமாக்கி கொண்டிருக்கிறான். இப்போது சிட்டுக்குருவிகளை பார்க்க முடியவில்லை, சிலந்தி வலைகளை பார்க்க முடியவில்லை, எறும்புகள் சாரசாரையாக ஊர்ந்து போவதை பார்க்க முடியவில்லை. மனித இனம் மிருகங்களை அழித்து தான் மிருகங்களாக வாழ துடித்துக் கொண்டிருக்கிறீர்கள்.
தந்தை மகனை நம்புவதில்லை, மகன் தந்தையை நம்புவதில்லை, கணவன் மனைவியை நம்புவதில்லை, மனைவி கணவனை நம்புவதில்லை, தாய் மகளை நம்புவதில்லை, மகள் தாயை நம்புவதில்லை, மனிதன் மனிதனையே நம்புவதில்லை. மனித இனம் எங்கே போய் கொண்டிருக்கிறது? இந்த மனித இனம் பணத்தையும் காமத்தையும் தான் முதற்கடவுளாக நினைத்து இயங்கிக் கொண்டிருக்கிறது. மனித இனம் மனித உணர்வுகளையும் மனித நேயங்களையும் மறந்து பிணங்களாக வாழ முயற்சிக்கின்றன. என்னடா வாழ்க்கை, என்னடா உலகம், என்னடா குடும்பம், என்னடா உறவு என்று ஒவ்வொரு ஆணும் பெண்ணும் விரக்தியில் வாழும் காலமாக மாறிவிட்டது. ஐந்தறிவு படைத்த பறவைகள் கூட யார் அனுமதியும் இன்றி இந்த உலகத்தை சுற்றி வருகிறது. மனிதனாக பிறந்த உங்களால் முடியுமா? ஏன் முடியவில்லை? மனிதனை பார்த்து மனிதனே பயந்தோடும் சூழலை இன்று நீங்கள் உருவாக்கி விட்டீர்கள். இதற்கெல்லாம் யார் காரணம்? விடை தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள், கண்மூடித்தனமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். இதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கப் போவது யார்? ஜாதி, மதம், மொழி, இனம் இவையெல்லாம் உங்களை அடிமைப்படுத்திக் கொண்டிருக்கிறது. இந்த குறுகிய வட்டத்தை விட்டு வெளியே வந்து தன் குழந்தைகளுக்காக நல்ல பெற்றோர்களாகவும் தன் பெற்றோர்களுக்காக நல்ல பிள்ளைகளாகவும் வாழ்ந்து காட்டுங்கள். பணம் பணம் என்று என் பின்னால் அலையாதீர்கள். வாழும் காலம் எவ்வளவு தூரம் என்று யாருக்கு தெரியும்? அதனால் சந்தோஷமாக வாழ்ந்துவிட்டு இறந்து போங்கள். இந்த பூமியில் மனிதர்களை மிச்சம் வையுங்கள். நீங்கள் மனிதர்களாக வாழ்வதின் மூலம். தொடர்ந்து பேசுவேன். நான் உங்கள் பணம்.